எல்லாம் அவன் துணை. ஹாரகர் ஜோதிடம் அரியலூர் திருஞான சம்பந்த ஜோதிடர். வார்த்தை அடிப்படை ஜாதக பலன் சொல்லிக் கொண்டு வருகின்றேன். இது தமிழ் ஜோதிடம். தமிழுக்கு இருநூத்தி நாற்பத்தி எழுத்து. அந்த இருநூத்தி நாற்பத்தி எழுத்துக்கும் தனித்தனி எண்கிறது கொடுக்கப்பட்டு அவையில் வார்த்தை அடிப்படை உறுதி செய்து சொல்லிக் கொண்டு வருகின்றேன். பன்னிரெண்டு ஸ்தானத்துக்கும் ஒம்பது கிரகத்துக்கும் இருபத்தி நட்சத்திரத்துக்கும் இந்த இருநூத்தி நாற்பத்தி எழுத்தில் எல்லாம் அடங்கியிருக்கு என்பதை நான் ஆய்வு செய்து இதன் மூலமாக சொல்லிக் கொண்டு வருகின்றேன். நல்ல தங்கால். நல்ல தங்காலுக்கு வந்து ஏழு எழுத்துக்கள். அந்த ஏழு எழுத்துக்கு உண்டு உண்டான எண்ணிடம் எட்டு ஒன்று நாலு ஏழு எட்டு எட்டு நாலு இதெல்லாம் கூட்டினா நாற்பது. அதனுடைய விதி என்பது நாலு. அப்போ நல்ல தங்களுடைய விதி என்கிறது நாலு. நல்ல தங்கால் எழுத்துக்கள் ஏழு, அதற்குரிய எண்கணிதம் எட்டு ஒன்று நாலு ஏழு எட்டு எட்டு நாலு இதெல்லாம் கூட்டா நாற்பது. அது கிரகத்தால் கழிச்சிட்டாக்க மீதி நாலு. அப்போ நல்ல தங்களுடைய விதியின் நாலு. அடுத்ததாக வந்து கந்தன் கருணை. கந்தன் கருணைக்கு ஏழு எழுத்துக்கள். அந்த ஏழு எழுத்துக்கு உண்டான எண்ணிடம் ஒன்று அஞ்சு ஏழு ஆறு ஒன்று அஞ்சு ஒன்று இதெல்லாம் கூட்டம் இருபத்தி ஆறு. அதை கிரகத்தால் கழிச்சிட்டா மீதி எட்டு. அப்போ கந்தன் கருணையோட விதியின் எட்டு. இப்படி சில வார்த்தைகள் மூலமாக தான் ஜாதக பலன் என்பது சொல்லப்பட்டு வருகிறது. அன்று முதல் இன்று வரை இன்றும் என்றென்றும் இந்த வார்த்தடிப்பு ஜாதக பலன் என்பது மாறாது என்பதை இதன் மூலம் ஆய்வு செய்து சொல்லிக் கொண்டு வருகின்றேன். வார்த்தடிப்பு ஜாதக பலன். திருவிளையாடல். திருவிளையாடலுக்கு வந்து ஆறு எழுத்து. அந்த ஆறு எழுத்துக்கு உண்டான எட்டு அஞ்சு ஆறு ரெண்டு ஒம்பது அஞ்சு ஒன்று இதெல்லாம் கூட்டா முப்பத்தி ஆறு. அதோடைய விதி என்பது ஒம்பது. அப்போ திருவிளையாடலுடைய விதியின் ஒம்பது. திருவிளையாடலுக்கு வந்து ஒன்பதாம் இடத்து பலன், அதாவது திரிகோணம் ஸ்தானத்தில் வருகிறது. அடுத்ததாக வந்து பராசக்தி. பராசக்திக்கு வந்து ஐந்து எழுத்து. அந்த ஐந்து எழுத்துக்குரிய எண்ணிடம் ஒம்பது ஒன்று மூணு ஏழு எட்டு இதெல்லாம் கூட்டா இருபத்தெட்டு. அதை கிரகத்தால் கழிச்சிட்டா மீதி ஒன்று. அப்போது பராசக்தியோட விதியின் ஒன்று. அப்போ பராசக்தி வந்து ஒன்றாம் இடத்து பலன் வருகின்றது. அடுத்ததாக வந்து முத்தமிழ். முத்தமிழுக்கு வந்து ஐந்து எழுத்துக்கள். அந்த ஐந்து எழுத்துக்கு உண்டான எண்ணிடம் மூணு நாலு ஏழு ரெண்டு மூணு இதெல்லாம் கூட்டாக்க பத்தொம்போது. அதோடைய விதி என்பது ஒன்று. அப்போ முத்தமிழுக்கு வந்து விதியின் ஒன்றாம் இடம். முத்தமிழ் என்பது ஒன்றாம் இடத்து பலனாக வருகின்றது. அடுத்ததாக முக்கடல். முக்கடலுக்கு வந்து ஐந்து எழுத்து. அந்த ஐந்து எழுத்துக்குரிய எண்கிதம் மூணு ஏழு ஒன்று அஞ்சு ஒன்று இதெல்லாம் கூட்டாக பதினேழு. அதோடைய விதி என்பது எட்டு. அப்போ முக்கடலுக்கு வந்து விதியின் எட்டாம் இடத்து பலன். அடுத்ததாக வந்து சங்கத்தமிழ். சங்கத்தமிழுக்கு ஏழு எழுத்துக்கள். அந்த ஏழு எழுத்துக்குரிய எண்கிதம் மூணு எட்டு ஒன்று நாலு ஏழு ரெண்டு மூணு இதெல்லாம் கூட்டா இருபத்தெட்டு. அதோடைய விதி என்பது ஒன்று. அப்போ சங்கத்தமிழோட விதியின் ஒன்று. ஒன்றாம் இடத்து பலன். சங்கத்தமிழ் ஒன்றாம் இடம். முத்தமிழ் ஒன்றாம் இடம்.
ஆனால் அடுத்தது வந்து மணப்பாறை. மணப்பாறைக்கு வந்து ஐந்து எழுத்து. அந்த ஐந்து எழுத்துக்குரிய எண் ஒன்று ஆறு ஆறு ஏழு மூணு இதெல்லாம் கூட்டா இருபத்தி மூன்று. அதோடைய விதி என்பது ஐந்து. அப்போ மணப்பாறையுடைய விதியின் ஐந்து. அடுத்தது வந்து மாயவரம். மாயவரத்துக்கு ஐந்து எழுத்து. அந்த ஐந்து எழுத்துக்குரிய எண் எட்டு ரெண்டு அஞ்சு மூணு ஏழு இதெல்லாம் கூட்டாக்க இருபத்தஞ்சு. அதோடைய விதி என்பது ஏழு. அப்போ மாயவரத்தோடைய விதியின் ஏழு. அடுத்ததாக வந்து மெட்டி ஒலி. மெட்டி ஒலிக்கு ஐந்து எழுத்துக்கள். அந்த ஐந்து எழுத்துக்குரிய எண்ணிடம் நாலு ரெண்டு ஆறு மூணு எட்டு இதெல்லாம் கூட்டா இருபத்தி மூன்று. அதோடைய அது கிரகத்தால் கழிச்சிட்டாக்க மீதி அஞ்சு. அப்போ மெட்டி ஒலியோட விதியின் ஐந்து. அடுத்தது வந்து சலங்கை ஒலி. சலங்கை ஒலிக்கு வந்து ஏழு எழுத்து, ஐந்து எழுத்துக்கள், ஆறு எழுத்துக்கள். அந்த ஆறு எழுத்துக்குரிய எண்ணிடம் மூணு நாலு எட்டு அஞ்சு மூணு அஞ்சு இதெல்லாம் கூட்டா இருபத்தெட்டு. அதோடைய விதி என்பது இரண்டு. அப்போ சலங்கை ஒலியோட விதியின் இரண்டு. சலங்கை ஒலிலாம் ரெண்டாம் இடத்து பலனாக வருகின்றது. சலங்கை ஒலி ரெண்டு காலும் கட்டி ஆட ஆடக்கூடியது, அது சலங்கை ஒலியாக ஒலிக்கக்கூடியது. அதாவது சலங்கை ஒலி. சலங்கை ஒலியோட விதியின் ரெண்டு, ஒலிக்கக்கூடியது, சவுண்டு வரக்கூடியது ஒலி. அடுத்ததாக மிரட்டல். மிரட்டலுக்கு வந்து ஐந்து எழுத்து. அந்த ஐந்து எழுத்துக்குரிய எண்கள் வந்து ரெண்டு மூணு ரெண்டு அஞ்சு ஒன்று இதெல்லாம் கூட்டாக பதிமூணு. அதோடைய விதி என்பது நாலு. மிரட்டல். மிரட்டலுடைய விதியின் நாலு. மிரட்டலுக்கெல்லாம் நாலாம் இடம். நாலாம் இடத்து எண் கிரகம் தான் மிரட்டக்கூடியது. அடுத்தது வந்து ஆதரவு. ஆதரவுக்கு நாலு எழுத்து. அந்த நாலு எழுத்துக்குரிய எண்ணும் எட்டு ஏழு மூணு ஏழு இதெல்லாம் கூட்டா இருபத்தஞ்சு. அதோடைய விதி என்பது ஏழு. அப்போ ஆதரவுக்கு வந்து விதியின் ஏழு. ஏழாம் இடம் தான் ஆதரவு கொடுக்கக்கூடியது. அடுத்ததாக வந்து அச்சி. அச்சிக்கு மூணு எழுத்து. அந்த அச்சு மூணு எழுத்துக்குரிய எண் ஒன்று ஏழு நாலு இதெல்லாம் கூட்டாக்க மூன்று. இதெல்லாம் கூட்டாக பன்னெண்டு. அதோடைய விதி என்கிறது மூன்று. அப்போ அச்சியோட விதியின் மூன்று. அடுத்ததாக வந்து ஜி டிஜிட்டல். டிஜிட்டலுக்கு வந்து ஐந்து எழுத்து. அந்த ஐந்து எழுத்துக்குரிய எண் தான் ஆறு ரெண்டு ரெண்டு அஞ்சு ஒன்று இதெல்லாம் கூட்டாக பதினாறு. அதோடைய விதி என்பது ஏழு. டிஜிட்டல்லாம் ஏழாம் இடத்து பலனாக வருகின்றது. அடுத்து வந்து சயின்டிஸ்ட்டு. சயின்டிஸ்ட்டுக்கு வந்து ஐந்து எழுத்து. இந்த ஐந்து எழுத்துக்குரிய எண் ஏழு ஆறு ஆறு எட்டு ரெண்டு இதெல்லாம் கூட்டம் இருபத்தி ஒம்பது. அதோடைய விதி என்பது ரெண்டு. அப்போ சயின்டிஸ்டோட விதியின் ரெண்டு. அடுத்தது வந்து வேதாந்தம். வேதாந்தத்துக்கு வந்து ஐந்து எழுத்து. அந்த ஐந்து எழுத்துக்குரிய எண் தான் ஆறு அஞ்சு அஞ்சு ஏழு ஏழு ரெண்டு இதெல்லாம் ஏழு தான். ஆனால் இதெல்லாம் கூட்டாக முப்பது. அதோடைய விதிங்கிறது மூன்று. அப்போ வேதாந்தத்துடைய விதியின் மூன்று. வேதாந்தம் தான் முக்கியமாக சொல்லப்படும். வேதாந்தத்தோடு சித்தாந்தம் உள்ளவர்கள் மிகப்பெரிய திறமைசாலி என்று சொல்லப்படுகிறது. ஆனால் சித்தாந்தத்துக்கு வந்து ஆறு எழுத்து. அந்த ஆறு எழுத்துக்குரிய எண்ணிடம் நாலு நாலு அஞ்சு அஞ்சு ஏழு ஏழு இதெல்லாம் கூட்டாக முப்பத்தி ரெண்டு. அது கிரகத்தால் கழிச்சிட்டா மீதி அஞ்சு. அப்போ சித்தாந்தம் உடைய விதியின் ஐந்து, வேதாந்தத்துடைய விதியின் மூன்று, சித்தாந்தத்துடைய விதியின் ஐந்து.
அப்போ சித்தாந்தம் வந்து முன்னிலை சென்று வருகிறது, முன்ன போகிறது. ஆனால் சித்தாந்தம் வந்து ஐந்தாம் எழுத்து பலன். அது விதி மதி எல்லாத்தையும் ஆராயக்கூடியது. வேதாந்தம் வேதத்தையே அறியக்கூடியது. ஆனால் வேதாந்தத்துடைய விதியின் மூன்று, சித்தாந்தம் சித்தாந்தம் என்ற வார்த்தைக்கு வந்து விதியின் ஐந்து. அப்போ நான் மறைவேன், நான் மறைவேனுக்கு வந்து ஆறு எழுத்து. அந்த ஆறு எழுத்துக்குரிய ஆறு ஆறு ஒன்று எட்டு ஆறு ஆறு இதெல்லாம் கூட்டாக முப்பத்தி மூன்று. அதோடைய விதி என்பது ஆறு. அப்போ நான் மறைவேன் என்ற வார்த்தைக்கு விதியின் ஆறு. அடுத்ததாக வந்து இறைவனடி. இறைவனடிக்கு வந்து ஐந்து எழுத்து. அந்த ஐந்து எழுத்துக்குரிய வந்து ரெண்டு மூணு அஞ்சு ஒம்பது ஆறு இதெல்லாம் கூட்டா இருபத்தஞ்சு. அதோடைய விதி என்பது ஏழு. அப்போ இறைவனடி என்ற வார்த்தைக்கு விதியின் ஏழு, இறைவனடி. அடுத்தது வந்து காலடி. காலடிக்கு வந்து மூன்று எழுத்து. அந்த மூன்று எழுத்துக்குரிய எண்ணில் எட்டு நாலு ஆறு எல்லாம் கூட்டாக பதினெட்டு. அதோடைய விதி என்பது ஒம்பது. காலடி என்பது ஒன்பதாம் எழுத்து பலன். அடுத்தது வந்து பூநூல். பூநூலுக்கு வந்து மூணு எழுத்து. அந்த மூணு எழுத்துக்குரிய எண்கிறது ஒம்பது எட்டு ஒன்று இதெல்லாம் கூட்டாக பதினெட்டு. அதோடைய விதி என்பது ஒம்பது. அப்போ பூநூலோட விதி எண் ஒம்பது. ஒன்பதாம் எழுத்து பலன் பூநூல் வருகிறது. அடுத்தது வந்து நெய்மணம். நெய்மணத்துக்கு ஐந்து எழுத்து. அந்த ஐந்து எழுத்துக்குரிய எண்கிறது ரெண்டு எட்டு ஒன்று ஆறு ஏழு எல்லாம் கூட்டாக இருபத்தி நாலு. அதோடைய விதி என்பது ஆறு. நெய்மணத்தோட விதியின் ஆறு. ஆறாம் எழுத்து பலனாக வருகின்றது நெய்மணம். அடுத்தது வந்து திரிமணம். திரிமணத்துக்கு வந்து ஐந்து எழுத்து. அந்த ஐந்து எழுத்துக்குரிய எண் எட்டு நாலு ஒன்று ஆறு ஏழு எல்லாம் கூட்டம் இருபத்தி ஆறு. அதோட விதி என்பது எட்டு. அப்போ திரிமணம், திரி எண்ணெயில் எரிஞ்சால் திரிமணம் தான் அதுக்கு பேர். அப்போ வந்து திரிமணம், திரிமணத்தோட விதியின் எட்டு. அடுத்தது வந்து அணிகலன். அணிகலனுக்கு வந்து ஆறு ஐந்து எழுத்து. அந்த ஐந்து எழுத்துக்குரிய எண் ஒன்று ஏழு ஒன்று நாலு ஆறு எல்லாம் கூட்டாக பத்தொம்போது. அதோடைய விதி என்பது ஒன்று. அப்போ அணிகலனுடைய வந்து விதியின் ஒன்றாம் இடம். அடுத்தது அந்த லாரி. லாரிக்கு வந்து ரெண்டு எழுத்து. அந்த ரெண்டு எழுத்துக்குரிய எண் ரெண்டு நாலு எல்லாம் கூட்டாக்க ஆறு. லாரியோட விதியின் ஆறு. இதெல்லாம் தமிழில் சொல்லக்கூடிய வார்த்தை தான். ஆனாலும் வந்து லாரிங்கிறது எந்த மொழியோ நமக்கு தெரியாது. லாரி தான், இல்லைன்னா வண்டி தான். ஆனால் லாரியோட விதியின் ஆறு. அடுத்தது வந்து பஸ்ஸு. பஸ்ஸுன்னு தான் சொல்கிறாங்க. அதுக்கு பேருந்துன்னு சொல்கிறாங்களா? இல்லை. ஆனால் பஸ்ஸு தான். ஆனால் பஸ்ஸுக்கு ரெண்டு எழுத்து. அதுக்கு வந்து எண்கிறது ஒம்பது அஞ்சு எல்லாம் கூட்டாக பதினாலு. அதோடைய விதி என்பது ஐந்து. அப்போ பஸ்ஸோட விதியின் ஐந்து. அடுத்தது வேன். வேன்னு சொல்கிறாங்க சில வண்டியில் பார்த்தா வேன். வேனுக்கு வந்து ரெண்டு எழுத்து. ஆறு ஆறு எல்லாம் கூட்டாக பன்னெண்டு. அதோடைய விதி என்பது மூன்று. வேனோட விதியின் மூன்று. அடுத்தது சிற்பி. சிற்பிக்கு மூணு எழுத்து. அந்த மூணு எழுத்துக்குரிய எண்கள் நாலு அஞ்சு ஒன்று எல்லாம் கூட்டாக பத்து. அதோடைய விதி என்பது ஒன்று. அப்போ சிற்பியோட விதியின் ஒன்று. அடுத்தது சிற்பம். சிற்பத்துக்கு வந்து நாலு எழுத்து. அந்த நாலு எழுத்துக்குரிய எண்கள் நாலு அஞ்சு ஒம்பது ஏழு இதெல்லாம் கூட்டாக இருபத்தஞ்சு. அதோடைய விதி என்பது ஏழு. சிற்பம் ஏழாம் இடம்.
மூல கிரகத்துக்கு வந்து ஆறு எழுத்து. அந்த ஆறு எழுத்துக்குரிய எண்கணிதம் ஒன்று நாலு ரெண்டு மூணு ஒன்று ஏழு எல்லாம் கூட்டாக பதினெட்டு. அதோடைய விதி என்பது ஒம்பது. மூல கிரகம் டைரெக்டான கிரகமும் ஒம்பது தான், மூல கிரகமும் ஒம்பது தான். அப்போ வந்து மூல கிரகத்தோட விதியின் ஒம்பது. அடுத்து வந்து கோமகன். கோமகனுக்கு வந்து நாலு எழுத்து. அந்த நாலு எழுத்துக்குரிய எண் ஆறு ஒன்று ஒன்று ஆறு எல்லாம் கூட்டாக பதினாலு. அதோடைய விதி என்பது ஐந்து. கோமகனுக்கு வந்து விதியின் ஐந்து. கொம்பன். கொம்பனுக்கு நாலு எழுத்து. அந்த நாலு எழுத்துக்குரிய எண் மூணு ஏழு ஒம்பது ஆறு எல்லாம் கூட்டாக இருபத்தஞ்சு. அதோடைய விதி என்பது ஏழு. கொம்பன். கொம்பனுக்கு வந்து விதியின் ஏழாம் இடம். அடுத்து வந்து கொலுசு. கொலுசுக்கு வந்து மூணு எழுத்து. அந்த மூணு எழுத்துக்குரிய எண்ணம் மூணு ஒம்பது மூணு ஒம்பது அஞ்சு அதெல்லாம் கூட்டினாக்கா பதினேழு பதினேழு. அதோடைய விதி என்பது எட்டு. அப்போ வந்து கொ- கொலுசுக்கு வந்து விதியின் எட்டாம் இடம். ஒம்பது பன்னெண்டு பன்னெண்டு அஞ்சு பதினேழு. அப்போ கொலுசுக்கு வந்து விதியின் எட்டாம் இடம். ஆனாலும் அடுத்தது தான் மோதிரம். மோதிரத்துக்கு வந்து நாலு எழுத்து. அந்த நாலு எழுத்துக்குரிய எண்கள் தான் ஆறு எட்டு மூணு ஏழு எல்லாம் கூட்டம் இருபத்தி நாலு. அதோடைய விதி என்பது ஆறு. மோதிரம். மோதிரத்தோட விதியின் ஆறு. அடுத்தது வந்து கடுக்கம். கடுக்கத்துக்கு வந்து ஐந்து எழுத்து. அந்த ஐந்து எழுத்துக்குரிய எண்களிடம் ஒன்று ஏழு ஏழு ஒன்று ஏழு எல்லாம் கூட்டாக இருபத்தி மூணு. அதோடைய விதி என்பது மூ ஐந்து. அப்போ கடுக்கத்துக்கு வந்து ஐந்தாம் இடத்து பலன். அடுத்ததான் மூக்குத்தி. மூக்குத்திக்கு வந்து ஐந்து எழுத்து. அந்த ஐந்து எழுத்துக்குரிய எண்ணிடம் ஒன்று ஏழு மூணு நாலு எட்டு எல்லாம் கூட்டாக இருபத்தி மூணு. அதோடைய விதி என்பது ஐந்து. அப்போ மூக்குத்தியோட விதியின் ஐந்து. இப்படி சில வார்த்தை அடிப்படை பிரகாரம் ஜாதக பலன் சொல்லப்பட்டு வருது. அதைத்தான் நான் உருவாக்கப்பட்ட இந்த தமிழ் எண் ஜோதிடம் நல்ல ஆராய்ச்சி சம்பந்தப்படி இது அமைந்துள்ளது என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனாலும் வந்து வார்த்தை அடிப்படையில் நமது தமிழ் தமிழ் மொழிக்கு வந்து இரநூத்தி நாற்பத்தி எழுத்து. அந்த இரநூத்தி நாற்பத்தி எழுத்துக்கு தனித்தனி எண்கள் கொடுக்கப்பட்டு அதை அவைகளை ஆய்வு செய்து நான் சொல்லப்பட்டு சொல்லி இந்த வீடியோக்கள் மூலம் சொல்லிக் கொண்டு வருகின்றேன். அதை அனைவரும் ஆதரவு தரும்படி மிக பணியும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஹாரகர் ஜோதிடம், அரியலூர் திருஞான சம்பந்த ஜோதிடம். நன்றி, வணக்கம். நாளை சந்திப்போம்.